தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். Clean Sri Lanka வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு வாரங்களை கடந்திருக்கின்றது. இந்த ஒரு வார கால பகுதியிலே முக்கியமாக சோசியல் மீடியாஸிலும் பிரதான செய்தி தளங்களின் ஹெட்லைனாகவும் இருப்பது இந்த Clean Sri Lanka வேலை திட்டம் காரணமாக மக்கள் வெளிப்படுத்தும் அதிருப்தி, அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கின்ற அவநம்பிக்கை போன்ற ஒரு விடயம் உருவாகி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த Clean Sri Lanka வேலை திட்டம் என்பது என்ன, இதன் நோக்கம் என்ன, இது நடைமுறைப்படுத்தப்பட்ட பொழுது ஏற்பட்ட சிக்கல் என்ன, அதற்கான காரணம் என்ன, மக்கள் அவநம்பிக்கையை தெரிவிப்பதற்கான காரணம் என்ன என்ற விடயங்களை இந்த ஒரு காணொலியில் நாங்கள் தெளிவாக பேசலாம். அதற்கு முன்னர் மறக்காமல் இந்த வீடியோ பிடித்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்தும் என்னுடைய வீடியோஸுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். Clean Sri Lanka வேலை திட்டம் 2024 ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி கொள்கையிலே ஒரு அங்கமாக இருந்த விடயம். இதை ஜனாதிபதி தனது பாராளுமன்றத்தின் முதல் உரையிலும் இறுதியிலே இதை குறிப்பிட்டிருந்தார். எவ்வாறு என்று சொன்னால், மாற்றம் என்பது மனித மனத்திலிருந்து உருவாக வேண்டும். இந்த மாற்றம் மனித மனங்களில் தொடங்கி அந்த சூழல், அந்த நகர், அந்த நாடு என்ற ரீதியிலே இது பயணிக்க வேண்டும். இதுதான் இந்த Clean Sri Lanka வேலை திட்டத்தின் உண்மையான கருப்பொருள். அதாவது சோசியலி, என்வாயரன்மெண்டலி, எத்தனிக்கலி, சமூக ரீதியாக, சுற்றுப்புற சூழல் ரீதியாக, இன ரீதியாக தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் இலங்கை என்பது. இந்த ஒரு விஷயம் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்களின் கருப்பொருளிலே இலங்கையில் மட்டுமா இது ஆரம்பிக்கப்பட்டதால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. 1968 சிங்கப்பூரிலே லீ குவான் you தலைவர் அவர்கள் இதை ஆரம்பித்து விட்டார், செயல்படுத்தி விட்டார், அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார். அதனால் தான் இன்றைக்கும் சிங்கப்பூர் உலகத்திலே மிகவும் தூய்மையான ஒரு நகரம் என்ற பெயரோடு இருக்கின்றது. இன்னும் அவர்கள் அதை நடைமுறையில் வைத்திருக்கின்றார்கள். ஓகே, ஸோ இந்த ஸ்ரீலங்காவில் ஆரம்பித்த இந்த வேலை திட்டமானது, Clean Sri Lanka வேலை திட்டமானது ஜனாதிபதி அவர்களினால் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அன்று அதிலிருந்து அரசுக்கு சொந்தமான இடங்கள், கட்டிடங்கள், நிறுவனங்கள் என பலவும் சிரமதானம் என்ற ரீதியிலே துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் இன்னொரு கட்டமாக வீதியிலே செல்கின்ற வாகனங்கள், முக்கியமாக பஸ் த்ரீவில், இந்த பஸ் த்ரீவிலே பொருத்தி இருக்கின்ற மேலதிக உதிரி பாகங்கள், மாடிஃபிகேஷன் கிட்ஸ், அதாவது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அல்லது விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடியதாக எண்ணப்படுகின்ற மோட்டார் டிபார்ட்மெண்டால் அனுமதி வழங்கப்படாத அனைத்து எக்ஸ்ட்ரா மாடிஃபிகேஷன் கிட்ஸும் அகற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலே போலீசார் சாரதிகளை அறிவுறுத்தி கொண்டு வந்தார்கள். இதற்கு பலரதும் விமர்சனங்கள் எழுந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் கூட இதற்கு இவர்கள் ஒரு தவணை காலத்தினை வழங்கி இருந்தார்கள், ஜனவரி 5லிருந்து ஜனவரி 19. இந்த இடத்திலே ஒரு பிரச்சனை வந்தது. தனியார் பஸ் சங்க உரிமையாளர் தலைவருக்கும் போலீசாருக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அதில் ஒரு முடிவு எட்டப்பட்டது. 3 மாத காலம் தவணை வழங்குவதாக. இந்த 3 மாத காலத்திலே இந்த வாகனங்களில் தேவைக்கு இல்லாத அனைத்து உதிரி பாகங்களும் மாடிஃபிகேஷன் கிட்ஸும் அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு இவர்களுள் எட்டப்பட்டது. இந்த மாடிஃபிகேஷன் கிட்ஸ் அகற்றும் பணி அல்லது இந்த சாரதிகளை அறிவுறுத்துகின்ற இந்த செயல் திட்டமானது உண்மையில் இப்பொழுது நாட்டிற்கு தேவையா, நல்லவா, இதில் ஏதாவது எதிர்கால திட்டங்கள் நன்மைகள் நாட்டிற்கு இருக்கின்றதா என்றால் கேட்டால் நிச்சயமாக இருக்கின்றது. அதாவது எவ்வாறு என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஒரு பஸ்ஸிலே அல்லது ஒரு த்ரீ வீலே எடுத்துக்கொண்டால் சுற்றி ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நிக்கல் டிண்டட்ஸ், நிக்கல் கலரில் பொருத்தப்பட்ட உதிரி பாகங்கள், தேவைக்கும் அதிகமான நீளம் கொண்ட கண்ணாடி, அதிகமான ஒளி எழுப்புகின்ற ஹோன், சவுண்ட் சிஸ்டம், ஒரு பஸ்ஸுக்குள்ள பயணிக்க முடியாது அந்த அளவுக்கு சவுண்ட் சிஸ்டம் கேட்டுக்கொண்டிருக்கும், பாடல் ஒளிபரப்பிக் கொண்டிருப்பார்கள். ஸோ இப்படியான பயணிகள் அசௌகரியங்களை முகம் கொடுக்கின்ற பல பிரச்சனைகள் இந்த சாரதிகளால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. போலீஸ் மா அதிபரின் கருத்தின்படி 2023 330 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் பஸ் சாரதிகளின் அல்லது வாகன சாரதிகளின், முக்கியமாக பஸ் சாரதிகளின் கவனக்குறைவு, அதிக வேகம், மதுபோதையில் இவர்கள் வாகனம் செலுத்துவது என்ற பல குற்றங்கள் இந்த சாரதிகள் மீது விதிக்கப்படுகின்றது. 2024 198 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் பஸ் சாரதிகளின் கவனக்குறைவால். இதிலே 2024 இந்த மொத்த குற்றங்களாலும் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 60,000 தாண்டி இருக்கின்றது. அதிலே 4000க்கும் அதிகமான சாரதிகள் மது போதையோடு, அது மது அருந்தியோ அல்லது போதை கஞ்சா அது போன்ற போதை வஸ்து பாவித்து கொண்டோ பஸ்ஸை டிரைவ் பண்ணி சென்றவர்கள். ஸோ இதிலே எந்த அளவு மக்களின் உயிரிலே அக்கறை இல்லாத சாரதிகள் இலங்கையில் இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வருகின்றது. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் மாற்றுவதற்காகத்தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். அதனால் தான் பஸ்ஸிலே சிவில் உடையில் ஒரு போலீஸ் அதிகாரி வந்து என்ன குற்றங்களை இவர் செய்திருக்கிறார் என்பதை வீடியோ பண்ணி அந்த வீடியோவை அவர்களுக்கு மீள போட்டு காட்டி அதை அறிவுறுத்துகின்றார்கள். இது உண்மையிலே நல்ல ஒரு செயல் திட்டம். ஆனால் இந்த பிரச்சனை எங்க தொடங்குச்சு என்று சொன்னால், ஏன் இது மக்கள் வெறுக்கின்றார்கள்? இது அரசாங்கத்திற்கு மக்கள் சப்போர்ட் பண்ண வேண்டும், உண்மையிலே சப்போர்ட் பண்ண வேண்டும். ஆனால் சப்போர்ட் இல்லாமல் போனதற்கான ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் என்று சொன்னால், இப்பொழுது நாடு இருக்கின்ற நிலையிலே இதை நடைமுறைப்படுத்தியது தான் தவறு. அதாவது அந்த காலத்தில் தான் பிரச்சனை இருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், உண்மையிலேயே அரிசி தட்டுப்பாடு நாட்டில் நிலவுகின்றது, தேங்காய்க்கான தட்டுப்பாடு நிலவுகின்றது, அத்தியாவசிய பொருட்களின் விலை இன்னுமே உச்சத்தை தொட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்வையும் எடுக்கவில்லை. ஓகே. இன்னொரு பக்கத்திலே NPP அரசு ஆட்சிக்கு வரும் பொழுது பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். நாட்டில் ஏற்கனவே இடம்பெற்ற ஊழல் மோசடி தொடர்பாக அவர்கள் சரியான தீர்வினை எடுப்பதாக. அந்த விதத்திலே பார்க்கும் பொழுது பாஸ்கு தாக்குதலுக்கோ அல்லது ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்க, அக்னலிகொட, விளையாட்டு வீரர் தாஜுதீன் கொலை வழக்கு அல்லது சீனி மோசடி அல்லது மிக் விமான கொள்வனவு மோசடி, மத்திய வங்கி ஊழல், இப்படி பல இவர்களால் லிஸ்ட் போட்டு காட்டப்பட்ட மக்கள் எதிர்பார்த்து எதற்காக இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினார்களோ அந்த எந்த ஒரு விடயத்திலுமே இவர்கள் கை வைத்ததாக கூட தெரியவில்லை. இதுதான் மக்கள் அரசாங்கத்தின் மீது ஒரு அதிருப்தியையோ அவநம்பிக்கையையோ வெளிப்படுவதற்கான உண்மையான காரணம். தவிர இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை என்பது அல்ல. இந்த சந்தர்ப்பத்திலே மக்களுடைய வாழ்வாதாரத்தை இலகுவாக்கி கொடுக்க வேண்டும். இதுதான் இப்பொழுது இலங்கை மக்களுக்கு மிகவும் தேவைப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை மேற்கொள்ளாமல் தேவையில்லாத பல விடயங்களை முக்கியத்துவம் கொடுப்பது என்பதுதான் இங்கே மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை. எதுவும் இல்லாமல் இந்த மக்கள் பொதுவாக பேசக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. இதனால் சிலரது உதிரிப்பாகங்கள் விற்பவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. உண்மையில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. அதற்கு அரசாங்கம் ஒரு தீர்வினை வழங்க வேண்டும். மேலும் சில வாகன உரிமையாளர்கள் கூறுகின்றார்கள், அதாவது வாகனத்தை ஹயர் பண்ணுபவர்கள், சுற்றுலா போன்ற பயணங்களுக்காக பயன்படுத்துபவர்கள், உள்நாட்டவர்களாகட்டும் வெளிநாட்டவர்களாகட்டும், இது போன்ற அழகு மாடிஃபிகேஷன்ஸை எதிர்பார்க்கின்றார்கள். ஸோ அதற்கு என்ன தீர்வு என்பதை அரசும் அந்த வாகன சாரதிகள் சங்கமோ எதுவோ அவர்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா மாற்றம் என்ற ஒன்று உருவாகும் பொழுது எங்க இருந்து உருவாக வேண்டும் என்று சொன்னால், உண்மையிலே என்ன பொறுத்த வரைக்கும் முக்கியமான அரசு நிறுவனங்கள், அதிலே AG office, divisional secretariat office, வைத்தியசாலை, போலீஸ் நிலையம், கோர்ட், இந்த 5 இடங்களிலுமே மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவைகள் முதலில் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இது தூய்மைப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக மக்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள், அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. இந்த மாடிஃபிகேஷன்ஸுக்கு அனுமதியே இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக அனுமதி இருக்கின்றது. உங்களுக்கு சன்வைசர் பூட்டிக்கொள்ளலாம். த்ரீ வீலை பொறுத்தவரையிலும் சிங்கிள் லைட் வந்து த்ரீ வீலை டபுள் லைட்டாக மாற்றிக்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சைட்ல அந்த டோ வைசர் இது பண்ணிக்கொள்ளலாம், பொருத்தி கொள்ளலாம். பஸ்களுக்கு பின்னால் லெடர் ஏணி செட் பண்ணி கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. கூர்மையான ஆயுதங்களையோ அல்லது கூர்மையான வடிவிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடாது. இந்த பிரச்சனைகள் தான் இதில் இருக்கின்றது. ஸோ அவற்றை சரி செய்து கொண்டு அரசு, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அரசினால் மக்களுக்கு சேவைகள் வழங்கப்படுகின்ற இடத்திலே முக்கியமான மாற்றத்தை, தூய்மையை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை கொணர்ந்தார்கள் என்று சொன்னால் மக்கள் தாங்களாக தங்களுடைய கடமையினை செய்வார்கள். இதுதான் என்னுடைய கருத்து. இந்த கருத்தோடு உடன்படுபவர்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.